ஆறுமுகம் அருளிடும் ஏறுமுகத்தை காணப்போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். என் பிள்ளையே, உனக்கான வெற்றி கிரீடத்தோடு நான் வந்து இருக்கும்போது நான் உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வேன் என்ற நம்பிக்கையோடு இருந்த தருணத்திற்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. யாரோ ஒருவருக்காக காத்திருந்த நிலையெல்லாம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் மாறப்போகும் தருணங்கள் வந்து விட்டது. அலைந்து திரிந்து ஓய்ந்து விட்டாய். இனி வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? இழப்பதற்கு ஏதுமின்றி சில சமயத்தில் நம்பிக்கையும் இழந்துவிட்டு தவிக்கின்ற என் பிள்ளையே, நான் உன்னிடம் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன். போராடி போராடி தோற்று மட்டும்தான் போய்கொண்டு இருக்கின்றேனே என்று துவண்டு விடாதே. நான் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு இனி தோல்வி என்பதற்கே இடம் கிடையாது. உன்னை மகிழ்ச்சியில் ஆள்படுத்தல்லவா இந்த முருகனானவன் நான் வந்து இருக்கின்றேன். இந்த கந்தனே உன்னை சுற்றி இருந்து கொண்டு இருக்கும்போது, இந்த கருணையின் கடலே உன்னை சுற்றி இருந்து கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை என்றெல்லாம் நீ யோசிக்க வேண்டாம். உன் வாழ்க்கையின் நலனை உனக்கான மகிழ்ச்சியினை தருவதற்கு இந்த அப்பன் முருகன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ கேட்டது கிடைக்கும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். நம்பிக்கையோடு காத்திருந்ததற்கான பலனை அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. நேசித்தவரே உன் கரம் பற்றி தருவதற்காக நானே வந்து கொண்டிருக்கின்றேன். யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன்னை கடந்துவிட்ட உறவுகளை நினைத்து மட்டும்தானே நீ அழுது கொண்டிருக்கின்றாய், நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, கடந்து விட்டவர் அப்படியே சென்று விடுவாரோ என்றெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். இதோ உன் வாழ்க்கையில் உனக்கான தருணத்தை நான் செயல்படுத்துவதற்கு இங்கு காத்து கொண்டு இருக்கும்போது கேட்டது கிடைக்கும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். எவ்வளவு பெரிய விஷயத்தை செய்வதற்காக நான் இப்பொழுது காத்து கொண்டு இருக்கின்றேன் தெரியுமா? நடப்பது ஒன்று, நான் கேட்டது ஒன்று என்று உன் மனதிற்குள் தீராத குழப்பத்தையும் கவலையும் வைத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த கவலையும் குழப்பத்தையும் எல்லாம் நீ உனக் மனதிற்குள் வைத்து கொண்டு இருக்காதே. எல்லாவற்றையும் தூக்கி தூர எறிந்துவிட்டு நேர்மறை சிந்தனைகளுக்கு மட்டுமே இடம் கொடு. உன் காரியத்தை நிரூபிப்பதற்கு, நீ யார் என்று நிரூபிப்பதற்கு நீ போராடி கொண்டிருக்கின்றாய், அல்லாடி கொண்டிருக்கின்றாய். அடையாள அட்டைகள் எத்தனையோ இருந்தாலும் சரி, உனக்கென்று உன்னை நிரூபிப்பதற்கு உன் குணம் மட்டும்தான் உன்னை யாரென்று தெரியப்படுத்தி கொள்ளும். அதனால தான் சொல்கிறேன், நீ உன் செயலை செய்து கொண்டு இரு. உனக்கான வெற்றியை நான் தருவதற்கு இருந்து கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை என்ற எண்ணத்தை எல்லாம் நீ வளர்த்து கொள்ள வேண்டாம். என் பிள்ளையே, யாருக்கும் எந்த துரோகத்தை இழைக்காமல் நீ எடுத்துக்கொண்ட முடிவிலும் உறுதியாகவும் தைரியமாகவும் இருந்தாலே போதும். உனக்கான வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இருந்தாய் அல்லவா? அந்த நல்லதொரு தருணத்தை நான் உனக்கு தருவதற்காகத்தானே இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். என்ன என்னமோ சொல்லிவிட்டு சென்றாச்சு. இனி இதற்கு மேல் என்ன இருக்கிறது என்று யோசித்து யோசித்து மனம் குழப்பமடையாதே. அந்த குழப்பத்திற்கு இடைநிலை உன் வாழ்க்கை சரி செய்கின்ற பொறுப்பினை நான் உனக்கு தருவதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். வருவது எல்லாம் வந்து விட்டு போகட்டும். என்ன நடந்தாலும் என்ன ஆனாலும் உனக்காக உன் கூடவே இருந்து உன் கரும வினையினையும் உன் விதியினையும் நான் மாற்றியமைத்து உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்காக இந்த அப்பன் முருகன் நானே வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் மனதினிலே எவ்வளவு பெரிய விஷயத்தை வைத்துக்கொண்டு தீராத கவலையோடு அங்கும் இங்கும் அல்லாடி கொண்டு இருக்கின்றாய் என்று இந்த முருகனுக்கு தெரியாமல் இல்லை. என் பிள்ளையே, உன் சந்தோஷத்தின் தருணத்தை உனக்கென்று நான் தர காத்திருக்கும் போது யாரும் இல்லை என்றெல்லாம் நீ எண்ணிக்கொள்ள வேண்டாம். எத்தனையோ கூடி நின்று கொண்டு உன் வாழ்க்கையில் அங்கு சரி செய்ய புறப்பட்டு கொண்டு இருந்தாலும் உன் ஆழ்மனது யாரை தேடிக்கொண்டு இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். நீ நேசித்தவரை பற்றி தானே மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய். உன்னவரை பற்றி தானே உனக்கான காரியத்தில் இங்கு நடக்கவில்லை என்று சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். இதோ உன் வாழ்க்கை சரி செய்கின்ற பொறுப்பை நான் உனக்கானதாக இங்கு மாற்றுவதற்கு வந்திருக்கும் போது உன்னை மெல்ல மெல்ல செதுக்கி கொண்டிருக்கின்றேன் என்பதுதானே நிதர்சனமான உண்மை. மாற்றம் என்று ஒன்று மட்டும்தான் மாறாததாக இருக்க போகிறது. அந்த மாற்றத்தை உன்னிலிருந்தே நீ ஏற்படுத்திக்கொள். உன் வாழ்க்கையில் நான் உனக்காக காத்திருக்கும் போது நீ எதிர்பார்த்த ஒரு தருணம் இப்பொழுதே வந்து சேரத்தான் போகிறது. எல்லா நிலையிலும் என் பிள்ளைகளுக்கென்று விதிக்கப்பட்ட முடிவிலிருந்து நான் விலகப் போவதே கிடையாது. உனக்கு கொடுக்க போவதிலிருந்து நான் வாக்கு மீறப் போவதே கிடையாது. எதை எப்படி செய்தால் நீ சந்தோஷப்பட்டு கொள்வாயோ, எதை எப்படி செய்தால் உன் வாழ்க்கை இங்கு நலம் பெறுமோ, அதை அப்படி செய்வதற்கான ஒவ்வொரு முறையும் நான் உனக்காக இங்கு தந்து கொண்டிருக்கின்றேன். வருவது எல்லாம் வந்துவிட்டு போகட்டும். எதை நோக்கி உன் பயணம் இருந்து கொண்டு இருந்ததோ, எதற்காக என் பிள்ளைகள் இங்கு தத்தளித்து கொண்டு இருந்தார்களோ அத்தனை நிலையிலும் இனி உனக்காக பயணிக்கின்ற பொறுப்பை நான் எடுத்துக்கொண்டு இருக்கும்போது உனக்காக நான் இருக்கின்றேன் என்பது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. எல்லா நிலையிலும் உனக்கு நல்லதை பற்றி யோசிக்கவும் சிந்திக்கவும் செயல்படுத்துவதற்கு இந்த அப்பனானவன் நான் உனக்கான செயலை செய்ய காத்திருக்கின்றேன். வருவது வரட்டும், எல்லா செயலையும் என் தைரியத்தோடு என்னை கடந்து வருவதற்குத்தான் என் முருகன் இருந்து கொண்டு இருக்கின்றானே.
என் ஆறுமுகன் இருந்து கொண்டு இருக்கின்றானே என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இதை எப்படி செய்தால் வெற்றி கிடைக்கும் என்று வழிவகுத்து விட்டேன். உனக்கு முன்னால் சென்று உன் தடைகளை நான் அகற்றி விட்டேன். எதற்காக என் தங்க பிள்ளைகள் காத்திருந்தார்களோ, யார் ஒருவரின் வருகைக்காக இங்கு காத்து கொண்டு இருந்தார்களோ, அந்த வருகையே இப்பொழுது உன்னை மகிழ்ச்சியில் ஆள்படுத்தப் போகிறது. உன் மனதிற்குள் இருந்த கவலையெல்லாம் நான் எடுத்து விட்டேன். நீ முருகா முருகா என்னும் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டு இரு. உன் வாழ்க்கையில் வருகின்ற அத்துணை துன்பத்திற்கும் கஷ்டத்திற்கும் நான் விடை கொடுத்து விட்டு தெளிவான தெளிவுரையை தருவதற்காக அல்லவா இந்த முருகனானவன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எதை எதையோ எதிர்பார்த்து காத்திருந்த தருணங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது. இனி கேட்டது கிடைக்கும் நல்ல நேரத்திற்கு நீ அடியெடுத்து வைத்து விட்டாய். என் பிள்ளையே, எதை எப்படி செய்தாலும் சரி உனக்கு வெற்றியை தருவதென்று இந்த முருகன் நான் முடிவெடுத்து விட்ட பிறகும் எதற்காக நீ அழுது தவித்து கொண்டே இருக்கின்றாய்? உன் மனதிற்குள் இருக்கின்ற செயலை நான் செய்ய காத்திருக்கின்றேன். வருவது எல்லாம் வந்துவிட்டு போகட்டும். உன் வாழ்க்கையில் என்ன கொடுத்தாலும் என்ன செய்தாலும் உனக்கு வெற்றியை தருவது என்று நான் உறுதியேற்று விட்டேனே. மறுபடி மறுபடியும் எதை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? நீ நினைக்கின்ற காரியமானது இப்பொழுது தலைக்கு மேல் சென்று விட்டதே என்று யோசித்து கொண்டு இருக்காதே. அதை செய்ய வைப்பது நானாக இருந்து கொண்டு இருக்கும்போது வருவது வந்துவிட்டு போகட்டும். உன் வாழ்க்கையில் எல்லா பொறுப்பையும் நான் இங்கு செயல்படுத்த காத்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பதையும் தாண்டி உன் வாழ்க்கையில் ஜெயிக்கின்ற தருணத்தை நான் தருவதற்காக வந்திருக்கும் போது எதற்காகவும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. மனதிற்குள் இருப்பதை நான் உனக்கு தரத்தான் போகிறேன். யாம் இருக்க பயமேன்?